Welcome to Sri Bhavan Institute of Fashion Designing, Natesan Nagar, Virugambakkam, Chennai. இதை நான் ஏன் ஸ்டார்ட் பண்ணேன்னா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபேமிலியில எல்லாருமே வந்து டெய்லரிங் ஒர்க் பண்றாங்க, ஜஸ்ட் பேசிக்கா தான் பண்றாங்க. எனக்கு இது ஒரு படிப்பா எடுத்து படிக்கணும், 4 பேருக்கு இதை சொல்லி கொடுக்கணும், நல்ல முறையில சொல்லி கொடுக்கணுன்றது என்னோட இன்ட்ரெஸ்ட் சார். ரெடிமேட் அப்படின்றதுக்கும் ஸ்டிச் பண்றதுக்கும் நிறைய வேரியேஷன் இருக்கு. ரெடிமேட் வந்து அந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்டா இருக்கா அப்படின்னா அது வந்து கொஸ்டின் மார்க் தான். எல்லாருக்கும் செட் ஆகும் அப்படின்றது சொல்ல முடியாது. ஒரு சிலர் ஹைட்டா இருப்பாங்க, பட் வந்து அவங்களுக்கு வந்து பத்தாம இருக்கலாம், ஷோல்டர் செட் ஆகாம இருக்கலாம். சில பேருக்கு ஷார்ட்டா இருப்பாங்க, பட் லென்த் அதிகமா இருக்கும். அந்த மாதிரி நிறைய டிஃப்ரென்ஸ் வரும். ஸோ ஸ்டிச் பண்ணி போடுறதுன்றது நல்லா பர்ஃபெக்டா இருக்கும்.
இந்த இன்ஸ்டிடியூட் பொறுத்த வரைக்கும் பிள்ளைங்களை வீட்டுல விட்டுட்டு வரணும் அப்படின்னு கவலைப்பட வேணாம். சென்டருக்கு கூட்டிட்டு வரலாம் இங்கே.
இங்க படிச்சிருந்தாலும் சரி படிக்கலைனாலும் ரெண்டுமே வந்து நம்ம அவங்க ரெண்டு பேருக்குமே நம்ம வந்து சொல்லி கொடுக்கலாம். படிச்சிருந்தாலும் அவங்களுக்கு வந்து நம்ம படிப்பு மூலியமாவே சொல்லி கொடுக்கலாம், இல்ல படிக்கலைனாலும் அவங்களுக்கு வந்து அது புரியுற மாதிரி சொல்லி கொடுக்கலாம். இங்க வந்து லேடிஸ் அண்ட் கிட்ஸ் ரெண்டு பேருக்குமான ட்ரெஸ்ஸஸ் வந்து பேசிக்ஸ்ல இருந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம் சார். இது என்னோட ஸ்டூடெண்ட் ஒர்க்கு. இப்ப நம்ம பேசிக்கா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம கத்துக்க வேண்டியது ஸ்டிச்சிங். ஸ்டிச்சிங் வந்து எப்படி கத்துக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பேப்பர்ஸ், அதுல வந்து ஸ்ட்ரைட் லைனு, ஜிக்ஜாக் இது எல்லாமே நம்ம போடும்போது மிஷின்ஸ் கண்ட்ரோல் வரும். இப்ப நம்ம இங்க சொல்லி கொடுக்கறது ஃபுல்லாவே பவர் மிஷின்றதுனால கண்டிப்பா நமக்கு அந்த கண்ட்ரோல்ஸ் வேணும். அதனால நம்ம வந்து ஸ்ட்ரைட் லைனு, ஜிக்ஜாக், கர்வ். இப்ப இந்த கர்வ் எல்லாம் போடும்போது நமக்கு நெக் லைன்ஸ் எல்லாம் நீட்டா வரும். இங்க பாத்தீங்கன்னா நமக்கு வந்து வர்ற ஸ்டூடெண்ட் பாத்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃபும் வர்றாங்க, ஸ்டூடெண்ட்ஸும் நிறைய பேர் வர்றாங்க. ஸ்டூடெண்ட்ஸ்க்குன்னு இங்க நம்ம தனியா ஆஃபர்ஸும் போட்டிருக்கனால ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய வராங்க. ஹவுஸ் ஒய்ஃப் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு பிளவுஸ் வெளியில கொடுத்தா எனக்கு 500ல இருந்து 600 ஆகுது, அதுக்கு நான் வந்து கிளாஸே கத்துக்கலாம் அப்படின்ற ஒரு முக்கியத்துவத்துல வந்து கத்துக்கிறாங்க சார். பேசிக்கா இப்ப நம்ம கத்துக்கணும் அப்படின்னா குறைஞ்சது ஒரு 3 மாசம் வேணும். இல்ல நான் நல்ல பிக்கப் பண்ணுவேன் அப்படின்றவங்க 1 or 2 மந்த்லேயே நல்லாவே கவர் பண்ணலாம். பேசிக்ஸ் பிளவுஸ் வித்தின் 1 வீக் கூட கம்ப்ளீட் பண்ணிடலாம். நம்ம அட்வான்ஸா நம்ம போகும்போது தான் நிறைய டைம் எடுக்கும். இப்போ நம்ம ஃபுல் கோர்ஸ் பண்ணும்போது தான் 6 மந்த்ல இருந்து 7 மந்த் வரைக்கும் டைம் எடுக்கும். இப்போ நார்மல் பிளவுஸ் மட்டும் நான் பண்றேன் அப்படின்னா 1 வீக் டு 2 வீக்ஸ். எதுவுமே எனக்கு தெரியாதுன்றவங்க கூட கம்ப்ளீட்டா பண்ணலாம். கிளாஸஸ் வந்து ஆன்லைன்லயும் இருக்கு, ஆஃப்லைன்லயும் அவைலபிள்ஸ் இருக்கு. ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் மேற்கொண்டு இதோட பத்தி டீடைல்ஸ் தெரியணும்னா கால் பண்ணுங்க. இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டட்ன்றது இங்க கிடையாது. குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் யாருனாலுமே இதை வந்து கத்துக்கலாம். இப்போ என்னோட ஸ்டூடெண்டே வந்து ஸ்டார்டிங் வந்து அவங்களுக்குலாம் வந்து 14 இயர்ஸ் கம்ப்ளீட்டடே வராங்க. 14 இயர்ஸ். அது மட்டும் இல்லாம ஏஜ் பர்சன்னா 15 இயர்ஸ் ஸ்டூடெண்ட் கூட இருக்காங்க. அவங்க எல்லாம் இப்போ கம்ப்ளீட் பண்ணிட்டு அவங்களுக்கு இப்போ கஸ்டமர்ஸ் வராங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாம் இப்போ வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க என்னோட ஸ்டூடெண்ட் ரொம்ப ஸ்மார்ட். இவங்க வந்து பாத்தீங்கன்னா பேசிக்ல இருந்து அட்வான்ஸ் வரைக்கும் வந்து அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டட். 6 மந்த்ன்றதே அவங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமா இருந்தது. ஷார்ட் பீரியட்லயே நிறைய லேர்ன் பண்ணிட்டாங்க, நிறைய கத்துக்கிட்டாங்க. இப்ப அவங்களுக்கு இப்ப கஸ்டமர்ஸ் இருக்காங்க. மேடமால வந்து இன்னொருத்தருக்கு ஸ்டிச் பண்ணி குடுக்கறதுக்கு டைம் இல்ல, அந்த அளவுக்கு கஸ்டமர்ஸ் வந்திருக்காங்க.
இருக்கிறதுலே சின்ன பொண்ணு இங்க நான் தான். இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு கான்ஃபிடென்ட்டும் இங்க ஏர்ன் பண்றதுக்கான எபிலிட்டியும் கிடைச்சது.
பொறுமையா சொல்லி தராங்க. எல்லா எவ்வளோ டவுட்ஸ் கேட்டாலும் நல்லா கிளியர் பண்றாங்க.
இங்க வந்தா நிறைய கத்துக்கலாம், தன்னம்பிக்கை வருது, நம்மளும் சாதிக்கலாம்.
Low cost of learning and best learning and best earning.
First student நான் தான். நல்ல கோச்சிங் கொடுக்குறாங்க. கான்ஃபிடென்ட் எனக்கு வந்துருச்சு. நல்லா சம்பாதிக்கிறேன். நீங்களும் வாங்க.
சாதாரண பெண்களை சாதனை பெண்களாக மாற்ற நாங்க ரெடி, நீங்க ரெடியா?
எல்லாரும் வாங்க, ஆல் the best.